ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, இந்த கசப்பான விஷயங்கள், கசப்பானவர்களிருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னா என்னென்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து ஆழமாக சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களை யாராக நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க, நீங்கள் யார் அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. நீங்கள் எல்லாருமே பிராமணர்கள் தானே. இந்த உலகத்தில் நம்ம பார்க்கும் போது இந்த நிறைய மதம் இதெல்லாம் இருக்குது, ஜாதி அது இதுன்னு நிறைய இருக்குது. ஆனால் இந்த பிராமணர்கள் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்னென்னா, அந்த பிராமணர்கள் வந்து இந்த பூணலை போட்டிருப்பாங்க, அவங்க வந்து ரொம்ப சுத்த பத்தமாக இருப்பாங்க, எப்பயும் மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் ரொம்ப ஒழுக்கமாக கரெக்டாக இருப்பாங்க. அவங்களோட செயல்களில் எல்லாத்துலேயும் முதல் நம்பரில் இருக்கணும் அப்படின்னு முதல் நம்பரில் இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, இறைவனோட அந்த பூஜைகளை செய்வாங்க, அப்புறம் இறைவனை வந்து எல்லாருக்கும் காமிப்பாங்க. இந்த சூடம் காமிக்கும் போது இறைவனோட சிலையை வந்து காமிச்சு இறைவனோட கூடவே நெருக்கமாக இருக்கிறவங்கள தான் வந்து பிராமணர்கள், அவங்க ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி தான் இந்த உலகத்தில் இப்போ இருக்குது. ஆனால் உண்மையான பிராமணர்களை பற்றி உலகத்தில் இருக்கவங்களுக்கு இன்னும் தெரியல, அவ்வளோவா வந்து தெரியாமல் தான் இருக்காங்க. அது மறைமுகமாக இருக்கிறதும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா உண்மையான பிராமணர்கள் சிவ பாபாவோட அந்த வம்சாவளி குழந்தைகள் நம்ம தான். பிரம்மா வாய் வழியாக நம்ம பிறந்திருக்கோம். சிவ பாபா தான் நம்மளை வந்து தத்தெடுக்கிறாரு. யார் மூலியமானா பிரம்மா மூலியமாக. இந்த பிரம்மா வந்து டைரெக்டாக தத்தெடுக்க முடியாது. அவருக்கு பேரே வந்து சிவபாபா அவரோட உடம்புல வந்தக்கப்புறம் தான் அவருக்கு பிரம்மான்னே அந்த பேர் வந்துச்சு. அது வரைக்கும் அவர் ஒரு நார்மல் மனிதனாக தான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஸோ சிவ பாபா வந்தக்கப்புறம் தான் அவருக்கு பிரம்மான்னு பேர் வந்துச்சு. அவர் தான் நம்மளை வந்து தத்தெடுத்திருக்காரு. அப்போது அதனால தான் நம்ம வந்து பிரம்மா வாய் வழியாக நம்ம பிறந்திருக்கோம். பிரம்மா வாய் வழியாக நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு, நம்ம அப்பா இந்த உலகத்துக்கு வந்துட்டார், சிவ பாபா, சிவ தந்தை. நமக்கு அம்மாவாக இருக்கிறவங்க தான் பிரம்மா அம்மா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்மளை வந்து ஞானத்தின் மூலியமாக நம்மளை வந்து பெற்று எடுக்கிறாங்க, வளர்க்குறாங்க. வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு கூட்டிகிட்டு போய் நல்ல ஒரு பதவியில் வந்து உட்கார வைப்பாங்க. அவங்க குழந்தைங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல பதவி அடையணுன்னு தான் அவங்க விரும்புவாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு சில விதிமுறைகளும் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. நிறையா டெய்லியும் வந்து சொல்லி தந்துகிட்டே இருக்காங்க.
அது நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக வந்து தினம் தினமும் அவங்க சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதை நம்ம வந்து கடைப்பிடிக்கும் போது தான் நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும். இறைவன் வருவார், நமக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுப்பாரு. எல்லாரும் இறைவனை வேண்டும் போது என்ன, எனக்கு என்னை பாதுகாப்பாக வச்சுக்கோ, என்னை காப்பாற்று, அந்த மாதிரி தான் வந்து இறைவனை வேண்டுறாங்க. வேண்டிட்டு நம்மளும் வேண்டிட்டு இருந்தோம். இப்போ உண்மையாக அவர் கிடச்சிட்டாரு. அப்போது அவரோட வழிபடி அந்த மெத்தட்ஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போது உலகம் ஃபுல்லாக ராவணனோட ராஜ்யம். ராவணன் இனி கூட பாபா சொல்லிட்டு இருந்தார், இது உலகமே வந்து ராவண அந்த சாபம் போட்டிருக்கிறான். நிறைய சாபம் போட்டு அவங்க எல்லாரையும் வந்து அவங்களோட ஒரு வேலைக்காரங்களாக அடிமையாக வச்சுருக்கான். ஸோ இப்போது முழு உலகமும் இப்போ பார்த்தீங்கன்னா ராவணன் இன்னும் சாகலை, அவனோட ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு. எங்கே பார்த்தாலும் அசுரர்களோட அந்த கோர தாண்டவம் நடந்துகிட்ருக்கக்கூடிய டைம். அகங்காரம், பேராசை, பற்று, காமம் எல்லாமே மோசமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை அதில் 95% வந்து இந்த மாதிரி தான் வந்து ராவணனோட ராஜ்யம் தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு 5% தான் பாபா வந்து அவரோட குழந்தைங்கள பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு இருக்க வைக்கிறாரு. ஸோ அப்போ அதுக்கான வழிகள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரொம்ப இந்த டைமில் வந்து சிம்பிளாக வாழணும். அந்த ராமாயணத்தில் இருக்கிற மாதிரி அந்த காட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அந்த 14 வருஷம் காட்டில் இருக்கிற மாதிரி வனவாசம் சென்ற மாதிரி இப்போ நம்ம சாதாரணமாக வாழணும். ரொம்ப குப்தமாக தான் இருக்கணும். பாபா பிரம்ம பாபா எப்படி வாழ்ந்தாரோ அது மாதிரி வாழணும். அதாவது ரொம்ப அந்த ஷோ காமிக்காமல் வெளியில் வந்து அவர் சொல்வார், இந்த மாலை வந்து எனக்கு போட வந்தால் கூட யாரும் போடாதீங்க, ரொம்ப ஷோ காமிக்கக்கூடாது, நான் வந்திருக்கேன், இங்கே ரயில்வே ஸ்டேஷன் வந்தேன், யாருக்கும் எதுவும் தெரியப்படுத்தக்கூடாது. அவர் வந்த விஷயம், அதாவது சிவபாபா வந்ததை நம்ம சொல்லணும் தான், ஆனால் ஷோ காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப குப்தமாக இருக்கணும், சிம்பிளாக இருங்க, ரொம்ப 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 சாதாரணமாக இருக்கணும். ரொம்ப அப்படியே கிராண்டாக இதுவாக பண்ணணும் அப்படின்னு நினச்சா தான் இதுவாக இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்தையும் நம்ம ரொம்ப சிம்பிளாக வாழணும். நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த ராவண ராஜ்யத்தில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும்.
அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம வெளியில் உள்ள விஷயங்கள் பாபா வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வெளியில் உள்ள விஷயங்கள்லாம் உங்களுக்கு போராட்டம் கிடையாது. ஆனால் உலக மக்கள் வந்து வெளி உலகத்தில் நடக்கிறது தான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி நம்மளுக்கு வளர்த்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து பாபா சொல்கிறாரு, வெளி உலகத்தில் நீ இருக்கவே இருக்கக்கூடாது, நீ உன்னை வந்து பிஸியாக வச்சுக்கணும். அது எங்கன்னா உள் உலகத்தில் உள்நோக்கு முகமாக நீ இருக்கணும். உனக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, உனக்குன்னு ஒரு ராஜ்யம் இருக்குது, அதில் வேறு யாருமே இருக்கக்கூடாது. ஒன்லி சிவபாபா மட்டும்தான் இருக்கணும். என்னோடய உலகத்தில் சிவபாபா தான் இருக்கணும் அப்படின்னு அந்த உலகமே அவராக தான் இருக்கணும். அவர் சொன்ன அந்த மகா வாக்கியங்கள் உள்ளே ஓடிட்டுருக்கணும். அவரோட சேவைகளில் நம்ம வந்து பிஸியாக இருக்கணும். என்ன தான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாலும், என்ன வேலைகள் இருந்தாலும், உள்ளுக்குள்ளே நம்ம எண்ணங்கள், நம்ம மனசை மெயினாக வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மனசுக்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு பேசணும். மனசு வந்து ஒரு, அது வந்து ஒரு இப்போது ரொம்ப அடம் பிடிக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருக்குது. நம்ம சொல்கிறத கேட்குறதே கிடையாது. குழந்தைகள் இருப்பாங்க, அதுவும் அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. அந்த அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டாங்க. ஸோ இப்போது அந்த மனசும் வந்து இப்படி தான் ஆயிடுச்சு. இப்போது சொல்கிற பேச்சை கேட்குறதே கிடையாது. இதை யோசிக்காத, அதை பற்றி நினைக்காதன்னா அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போது அதுக்கிட்ட வந்து அந்த மனசுக்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு பேசணும். நான் வந்து ஆத்மானு ஃபஸ்ட்டு உணரணும். அதற்கு ஆத்மானு உணர்ந்து அதுக்கிட்ட பேசணும். குழந்த, நீ வந்து நான் உனக்கு என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ செய்யணும். இப்போதைக்கு அதை பற்றி யோசிக்காத, நான் உனக்கு கட்டளை கொடுக்குறேன், இப்போது உன்னோட எஜமானன் நான் தான் அப்படின்னு அதுக்கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் அதுக்கு லிஸ்ட்டு கொடுக்கணும். ஆனால் அதால் சும்மாவே இருக்க முடியாது. அது ஒரு குழந்தைக்கு வந்து ஏதாவது வேலைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து முக்கிய மந்திரியாக வேறு இருக்காங்க. அந்த குழந்தை தான் இப்போ குழந்தையா அடம் பிடிக்கிற குழந்தையா இருக்குது. ஆனால் பல ஜென்மங்களுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்யக்கூடிய மந்திரி, புத்தியும் மிக பெரிய ஒரு மந்திரி. இந்த 3 மந்திரிகள், மனம், புத்தி, சமஸ்காரம், இவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். உலகத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்கள் கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு. நம்மளுக்கு ஃபேமிலியே இவங்க தான். இவங்கள ஏன்னா பல ஜென்மங்களுக்கு நம்ம கூடவே இருக்க போகிறவங்க இவங்க தான் 3 பேர்.
உடல் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிறவிக்கு இந்த உடம்பு, ஆனால் இது ரொம்ப மகத்தான உடம்பு. ஏன்னா சிவ பாபா வரக்கூடிய டைமில் இந்த உடம்புல நம்ம இருக்கனால இது ரொம்ப மகிமை வாய்ந்தது. ஆனால் பல பிறவிகளுக்கு வேறு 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 உடம்பு வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த உடம்பை நம்ம இப்போ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா தான் பல பிறவிகளுக்கு நல்ல ஒரு உடம்பு கிடைக்கும். ஸோ இவங்கள தான் ரொம்ப மெயினாக நம்ம வந்து கண்ட்ரோல்னால் ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்களோட வேலையை வந்து கரெக்டாக நம்ம பண்ண வைக்கணும், மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அதற்கு ஃபஸ்ட்டு வந்து முக்கியமாக இந்த வீணான எண்ணங்கள்லேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். மனசில் வந்து நெகட்டிவ் தாட்ஸு வர்றது கூட நின்றுருக்கும். அதாவது நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது அப்படின்றது கூட பாபா குழந்தையாகி நல்லா புருஷார்த்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா அது கூட கொஞ்சம் போயிருக்கும். ஆனால் வேஸ்ட்டு தாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் நம்ம கவனம் கொடுக்கும் போது வரும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து பாபாவோட முக்கிய ஸ்ரீமத்தான உணவு விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அன்னம் போல் எண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன மாதிரி உணவுகளை சாப்பிட்றோமோ அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த உணவை சாப்பிடும் போதும் நம்ம கவனமாக இருக்கணும். அதை ரொம்ப மெயினாக வந்து அப்பா வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் உணவு சாப்பிடும் போது வேறு ஏதாவது விஷயங்கள் பேசுகிறதோ இல்லை வேறு ஏதாவது டிவி பார்க்குறது, டிவி பார்க்க மாட்டோம், வேறு ஏதாவது வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அதை பற்றி யோசிக்கவே கூடாது அந்த டைமில். அந்த டைமில் வந்து நம்ம ஸ்வமான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பா சொன்னக்கூடிய ஸ்வமான்ஸ் மெயினாக வந்து மாஸ்டர் சர்வசக்திவான் அப்பாவுக்கு வந்து நன்றி. ஏன்னா எந்த மாதிரி உணர்வில் நம்ம சாப்பிட்றோமோ அது அதோட அந்த பாவம் வந்து அந்த உணவில் பதியும். அந்த சாப்பிடும் போது தான் மெயினாக பதியும். அதனால் அந்த சாப்பிடும் போது ரொம்ப கவனமாக நம்ம அதை சாப்பிட்ணும். ப்ளஸ் உணவு வந்து பாபாவோட நினைவில் இருந்து சமைச்ச உணவாக இருக்கணும் மெயினாக. அதுக்கு தான் பாபா சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து வெளியிலலாம் எங்கேயும் சாப்பிடக்கூடாது. இவ்வளோ நாள் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தாலும் வீணான எண்ணங்களே வரக்கூடாது, அதை ஜெயிக்கணும், நம்மளை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தில் நீங்கள் இனிமையாவது கவனம் கொடுங்க. உணவு வந்து வெளியில் எப்பயுமே சாப்பிடாதீங்க. ப்ளஸ் வந்து அது பாபாவோட திருஷ்டி மூலியமாக செஞ்ச ஒரு உணவாக இருக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த சக்திகளை கொடுத்துட்டு, அப்பாவோட சக்திகளை வந்து கொடுத்துட்டு, அதாவது திருஷ்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கணும். சாப்பிடும் போது ஃபுல்லாக பாபாவோட சுமானில் இருக்கணும், இல்லைனா வந்து சோல் கான்ஷியஸ்லேயே இருக்கணும். இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். மெயினான ஒரு பேஸ்மெண்ட் வந்து ஒரு பில்டிங்க்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த பேஸ்மெண்ட்டு தான் வந்து இந்த உணவு விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நாள் ஃபுல்லாக நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சார்ட்டு வந்து நம்ம வைக்கணும். இந்தந்த டைம்லேருந்து இந்தந்த டைம் நம்ம படுக்கிற வரைக்கும் நம்ம மனசுக்கு வந்து ஒரு சொமானில் இருக்கிறதோ இல்லை வந்து சொமான் கூட நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் நம்ம ஒரு ஒரு ப்ராக்டிஸ் வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது நான் மாஸ்டர் சர்வசக்திவான், நான் ஆன்மீக ரோஜா மலராக இருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு விதமான சொமான கூட நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு லிஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு 108 சொமானை வந்து நீங்கள் தேடுங்க, கூகுள்லேயும் இருக்கும், இல்லைனா யூடியூப்லேயும் நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. அதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த 108 சொமானை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து நாள் ஃபுல்லாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2 சொமானாவது நம்ம வந்து மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை ஏதாவது கொடுக்கணும். ப்ளஸ் இது வந்து மனசுக்கான விஷயம். இன்னொன்று வந்து நம்மளோட காரியங்கள், அதாவது நமக்கு ஸ்தூலமாக செய்யக்கூடிய விஷயங்கள். நம்ம காலையில் வந்து சமைக்கணும், அப்புறம் வேலைக்கு போகிறதுனா வேலைக்கு கிளம்பணும், வேலையில் அங்கே செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்ண அதில் கவனம் செலுத்தணும். அதுக்கான லிஸ்ட்டும் நம்ம வந்து லிஸ்ட்டு வந்து எடுத்து வைக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம வந்து காலையில் வந்து லிஸ்ட்டு எடுத்து வச்சாதான் வந்து நம்ம மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தாலாம் வந்து அது செய்யவே மாட்டோம். ஸோ அந்த டு do list வந்து நம்ம போடணும். உடம்பு ரீதியாக பண்ணக்கூடிய காரியங்களுக்கும் சரி, மனசு ரீதியாக பண்ணக்கூடிய காரியங்களுக்கும் சரி, அந்த லிஸ்ட்டு வந்து நம்ம ஏற்படுத்தணும். அதுக்கப்புறமேட்டு இந்த மனசு புத்திக்கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி மனசு புத்திக்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு அதிகாரியாக நம்ம இருக்கணும். அவங்களுக்கு அதிகாரமாக நம்ம இருக்கிறது நம்ம கண்ட்ரோலில் அவங்க இருக்காங்களான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம டெய்லியும் அந்த பிளானெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம், அந்தபடி நம்ம நடந்துகிட்டே இருக்கோம். ஓகே, அந்த டைமில் வந்து ஒரு சில டைமில் நம்ம டிராஃபிக் கண்ட்ரோல் வரும்போது 12 மணி வருதுன்னா மனசு வந்து சொல்லும், இல்லை இல்லை உனக்கு ஒரு வேலை இருக்குது, இந்த வேலையை முடிச்சுட்டு நீ அதுக்கப்புறம் யோகா பண்ணு, அந்த மாதிரி சொன்னிச்சுன்னா அதோட கண்ட்ரோலில் நம்ம இருக்கிறோன்னு அர்த்தம். ஆனால் நம்ம வந்து அதோட கண்ட்ரோல் நம்ம போயிட்டோம் அப்படின்னா அது கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம இல்லை, இந்த டைம் நம்ம உட்காரணும், நம்ம இப்போ பாபாவை மட்டும்தான் நினைவு பண்ணணும் அப்படின்னு பரந்தாமத்துக்கு நம்ம போகணும். மனசே இப்போ வந்து நம்ம பரந்தாமத்தில் இருக்கோம், புத்தி நீ வந்து அப்பாவை எனக்கு காமி, நல்லா அப்பாவோட நினைவிலேயே இருக்கணும். ஸோ அப்போ அந்த சக்திகள் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது.
அப்படின்னு இப்போது கொஞ்ச நேரம் நினைங்க பார்க்கலாம். அப்பாவோட அந்த ஒரு செகண்ட்னா அந்த ஒரு செகண்ட், அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் ஓட அர்த்தமே என்னென்னா, அந்த செகண்டில் அந்த பாபாவோட நினைவில் இருக்கணும். பரந்தாமத்தில் இருக்கிறோம், பாபா எனக்கு நல்லா புத்தி, என்னோட புத்தியே எனக்கு நீ பாபாவை நல்லா காமி, அந்த அனுபவம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கி வரோம் இப்போது. ஸோ இந்த மாதிரி அந்த டைமில் வந்து நம்ம தான் வந்து ராஜ்யம் பண்ணணும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அந்த டிராஃபிக் கண்ட்ரோலை கரெக்டாக நம்ம பண்ணுறதன் மூலியமாகவே நம்மளோட கண்ட்ரோலில் தான் அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போது கேட்கும் போது நம்ம கரெக்டாக நினைவு பண்ணுவோம். ஆனால் வேலை டைமில் நம்ம வேறு விஷயங்களில் பிஸியாக இருக்கும் போதும் அதை பண்ணுறோமா இல்லையான்னு நம்ம கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து முன்னாடியே ப்ராக்டிஸும் பண்ணணும். அவங்கள்ட்ட பேசி நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். காலையில் அது எந்திரிச்சு நம்ம யோகா பண்ணக்கூடிய டைமில் வந்து நம்ம அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அதாவது மனசே இப்போ நீ வந்து சூட்சும வதனத்துக்கு போகலாம் நம்ம இப்போது அப்படின்னோடனே அந்த சூட்சும வதனம் நம்மளுக்கு அங்கே போகணும். அங்கே இருக்கக்கூடிய எண்ணங்கள், அங்கே வந்து பிரம்ம பாபா இருப்பார், ஃபரிஸ்தாக்கள் இருப்பாங்க, மம்மா இருப்பாங்க, அட்வான்ஸ் பார்ட்டியில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அந்த காட்சிகள் நம்மளுக்கு தெரியணும். புத்தி மூலிமா நம்மளுக்கு தெரியணும். மனசு வந்து அந்த எண்ணங்களை மட்டும்தான் எழுப்பணும். இவங்க அவங்க வந்து என்னை இப்படி சொல்லிட்டாங்களே அதை சொல்லிட்டாங்களேன்னு அந்த விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது. ஒருவேளை மனசு அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாலும் நம்ம அதுக்கு கட்டளை கொடுக்கணும். இல்லை இல்லை நீ வந்து இங்கே வா, சூட்சும வதனத்தில் என் கூட இப்போ அப்பா இருக்கார், பிரம்மா அம்மா இருக்காங்க, ரெண்டு பேரும் எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு அதை பற்றி நம்ம யோசிக்கணும். ஏன்னா நம்ம இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து வெளியிலேருந்து நம்மளை வந்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்காகி வந்துகிட்டே இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை வந்து காயப்படுத்துறதுக்காகவே சில சூழ்நிலைகள் வரும், சில வந்து நம்மளை வந்து அந்த மாதிரி பேசுவாங்க, இதெல்லாம் வந்து நடக்கும். அப்போது வந்து நம்ம இதெல்லாம் வந்து டெஸ்ட்டு, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதுக்கான ஒரு டெஸ்ட்டு வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்க சொல்கிற விஷயங்களை நம்ம மனசில் வந்து யோசிக்கவே கூடாது. அப்படி யோசிக்குதுன்னா அது மனசுக்கிட்ட நம்ம சொல்லணும், இதை பற்றி யோசிக்காத, அது உண்மை இல்லைன்னா. ஒருவேளை நம்மக்கிட்ட அந்த தப்பு உண்மையிலேயே இருந்ததுன்னா அதை வந்து நம்ம திருத்திக்க முயற்சி செஞ்சணும். சரி, அவங்க சொல்கிறதுல ஏதோ கரெக்டான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா. ஒருவேளை இல்லை அவங்க தெரியாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை பற்றி நம்ம ரொம்ப யோசிக்காமல் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி பண்ணணும். அதை பாபாட்ட வந்து சொல்லணும், இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்பா, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படின்னு அது எல்லாத்தையும் சொல்லி பாபாட்ட சொல்லி ஒப்படைச்சிடணும்.
ஆனால் அது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே நம்மளை டெஸ்ட் பண்ணும். ஏன்னா அது ரொம்ப காயமான விஷயமா இருக்கலாம், ரொம்ப நம்மளோட எது வேணால் இருக்கலாம். ஆனால் அது அந்த எண்ணங்கள் வந்து அவங்கள மன்னிச்சிடணும் உடனடியாக. அவங்கள உடனடியாக மன்னிக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கணும். அவங்கள வந்து நான் அவங்கள மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மன்னிச்சிடணும். அவங்களுக்கு சகாஷ் வந்து கொடுத்துடணும். பாபாட்டிருந்து எடுத்து அந்த நினைவோட சகாஷ் அவங்களுக்கு போய் அவங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும். ஏன்னா அவங்க நிம்மதியே இல்லை, அவங்க துக்கத்தில் இருக்காங்கன்னா அந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஏன் அந்த மாதிரி பேசுனாங்க, எதுக்கு பேசுனாங்கன்னு நம்ம கேட்க முடியாது. ஒருவேளை அவங்களுக்கும் நமக்கும் உள்ள கணக்கு வந்து செட்டில் ஆகும். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம நினைவு பண்ணி பார்க்கணும். நினச்சிட்டு அவங்கள ஃபுல்லாக வந்து மன்னிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சார்ட்டு வந்து அந்த சார்ட்டை வந்து கவனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து அப்பா கிட்ட வந்து நம்ம சொல்லிடணும் என்னென்னலாம் நடந்துச்சு. அப்பப்போ வந்து அப்பாவுக்கு நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம கொஞ்ச நேரம் பாபாட்ட பேசலாம், சொல்லிடலாம். ஏதாவது ஒன்று மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னா உடனடியாக அப்பா கிட்ட போயிட்டு சூட்சும போயிட்டு நம்ம இதெல்லாம் சொல்லிடணும். எனக்கு இந்த விஷயங்கள் இருக்கப்பா, இந்த விஷயங்கள் இருக்குது அம்மா அப்படின்னு அவங்கள்ட்ட. ஏன்னா அவங்க தான் நமக்கு அம்மா அப்பா, அவங்க தான் நம்ம உலகம் அப்படின்னா அவங்கக்கிட்ட எடுத்த உடனே முதல்ல அவங்கள்ட்ட தான் சொல்லணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மனிதர்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லலாம் இவங்கள்ட்ட சொல்லலான்னு. அந்த மாதிரி நம்ம தோணிகிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ நம்மளுக்கு உண்மையான ஃப்ரெண்டு வந்து நம்ம அப்பாவை இன்னும் வைக்கலை, உண்மையான நமக்கு அம்மாவாக அவங்கள இன்னும் வைக்கலை. எந்தெந்த உறவுகள் எல்லா உறவையும் அவங்கள ஃபுல்லாக அவங்கள வந்து யூஸ் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லிடணும். எந்த ஒரு எண்ணமும் நம்ம மைண்டில் வந்து வச்சுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு மந்த், அந்த மந்த்து ஸ்டார்டிங் வரும்போதும் நம்ம வந்து ஒரு சில பழக்க வழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். நம்மள்கிட்ட இல்லாத ஒரு பழக்கம், புதுசாக வந்து ஏதாவது கற்றுக்கணும். இப்போது உலக ரீதியாக நம்ம இப்போது ஏதாவது ஒரு விஷயங்களை கற்றுக்கணுன்னா கூட நம்ம கற்றுக்கணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு ட்ராயிங் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ட்ராயிங் வந்து அதுக்கான டைம் ஒதுக்கி அதுக்கான ஸ்கில்ஸை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அது ஃப்யூச்சருக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்கில்ஸாக இருக்கட்டும். இப்போ நிறைய பாபா குழந்தைங்களுக்கு வந்து அதாவது மாதாஜியா இல்லைன்னா வந்து குமாரிகளாக இருக்கிறவங்களுக்கு சமையல் தெரியும். ஆனால் சில குமார்ஸாக இருக்கிறவங்க, என்ன சொல்கிறது, அதர் குமாராக இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து சமையல் தெரியலன்னா அந்த சமையலை கற்றுக்கணும். ஸோ ஏதாவது ஒரு ஃபிசிக்கலாக நம்ம ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும். என்ன தான் நம்ம ரொம்ப பிஸியாக இருந்தாலும் அதுக்கான டைமை வந்து நம்ம ஒதுக்கணும். இதனால் என்ன நடக்கும்னா நம்ம மனசு வந்து ஒரு புதுசான விஷயங்களை கற்றுக்க கற்றுக்க ஒரு அதுக்கு வந்து ஒரு குஷியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு தான். நம்ம லைஃப் ஃபுல்லாகவே பாபா சொல்லுவார், நீங்கள் காட்லி ஸ்டூடெண்ட்டு தான். கடைசி வரைக்கும் நம்ம ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும்.
அது மந்த்லியாக இருக்கலாம், சிலது வந்து 3 மாதமாக கூட நம்ம கற்றுக்கலாம். ஆனால் வந்து ஏதாவது ஒன்று நம்ம புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணும். சும்மா நம்ம வந்து இருந்துக்கிட்டே இருந்தோம்னா கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம், அப்படியே மற்றவங்கள பற்றி யோசிக்கிறது, இது எல்லாமே வரும். நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸில் வந்து நம்ம கவனம் கொடுக்கணும். இது வந்து ஃபிசிக்கலாக, அதாவது ஸ்தூலமான விஷயங்கள்லையும் ஸ்கில்ஸ் எல்லாமே டெவலப் பண்ணிக்கணும். இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் எதுக்கு கற்றுக்கிட்டு அப்படின்னு நம்ம வந்து இருந்துடக்கூடாது. இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாபா குழந்தைகள் புத்திசாலித்தனமாக எல்லாத்தையுமே வந்து கற்றுக்கணும். அதில் தான் நம்ம வந்து கவனமும் செலுத்தணும். அதுக்கப்புறம் பாபாவோட அந்த வழியிலையும் நம்ம வந்து புதுசு புதுசாக நம்ம வந்து கற்றுக்கணும். இப்போ நம்ம முரளி வந்து இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு தடவை தான் வந்து படிக்கிறோம் அப்படின்னா அது 3 தடவை படிக்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து, ஏன்னா நிறைய முரளியை வந்து நம்ம நல்லா படிக்கணும். நல்லா படிக்க படிக்க தான் வந்து நம்ம பிரெயின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா பாபா வந்து ஏன் முரளியில் ரொம்ப கவனம் கொடுங்க படிங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா, படிக்கும் போது நம்ம பிரெயின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிரெயின் நல்லா இருந்தால் தான் பாபாவை நல்லபடியாக நினைவு பண்ண முடியும். அது பிரெயினுக்கு வந்து ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பிரெயின் வந்து மந்தமாக, ஏன்னா இப்போ உலகத்தில் வந்து இந்த மொபைல் அடிக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அதிலேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அந்த மொபைலில் அடிக்ஷன்னா நிறைய இப்போது இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. யூடியூப்பை திறந்தாலே நிறைய விஷயங்கள் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போது ஏகப்பட்ட கவர்ச்சிகள் இருக்குது. இது எல்லாத்துலேருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும்னா இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீணான, இப்போது சில பேருக்கு வந்து எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த மொபைலில் இதை பார்க்குறது அதை பார்க்குறது நிறைய இதுலேயே டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வீணான எண்ணங்கள் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதிலேருந்து கொஞ்சமாவது ஒரு 2-3 நாளைக்கு இதை நம்ம இனிமேல் எதுவுமே பார்க்கவே கூடாது அப்படின்னு மன உறுதியோடு அதில் இருந்து அதில் ப்ராக்டிஸ் பண்ணும் போது தான் தெரியும். அப்போது மனசு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது அப்படியே எல்லா தேவையில்லாத எண்ணங்கள், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அப்படியே கிளியர் ஆகும். என்னென்னு பார்த்தா இந்த மொபைலில் வந்து இந்த வீடியோஸை பார்க்குறது, நிறைய நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் கூட வந்து நம்ம மனசை வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். பாபாவோட முரளியை கேட்குறது இது வந்து இருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு லிமிட்டும் நம்ம வச்சுக்கணும். நைட்டு வந்து நம்ம இந்த டைமுக்கெல்லாம் வந்து படுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி நம்ம அந்த அந்த ரொட்டீன் படி நம்ம வாழ ஆரம்பிக்கணும். ஆனால் இது இது எல்லாத்துக்கும் டெஸ்ட்டும் வரும், டெஸ்ட்டு வரும். நம்ம எப்போ வந்து ரொம்ப கவனம் இதெல்லாம் கொடுக்குறோமோ அப்போ வந்து டெஸ்ட்டு வரும். இதெல்லாம் நீ ஃபாலோவே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி மாயா வந்து வெளியிலேருந்து வரும், உள்ளேருந்து ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் வெளியிலேருந்து வரும். இது எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். ஜெயிச்சு ஜெயிச்சு திருப்பி திருப்பி நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம தோல்வியை அடைய மாட்டோம். எவ்வளோ தான் தோல்வி தோற்று போனாலும் பரவாயில்ல, இதெல்லாம் கொஞ்ச நாள் தான் பண்ண முடியுது, அதுக்கப்புறம் பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப நம்ம வந்து ஏதாவது எவ்வளோ தான் தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த முயற்சியை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது அப்படின்னு அப்பா சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ அதிர்ஷ்டம் இருந்தால் தான் முயற்சியும் செய்வாங்கன்னு ஒரு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுருச்சு. பாபா வந்த உடனே நமக்கு வந்து இந்த ஞானத்தை சொல்லி நமக்கு குழந்தையா நம்ம ஆகிட்டோம். இறைவன் எல்லாத்துக்குமே தலைவர், அவரோட குழந்தையா இருக்கோம்னாலே நம்ம ரொம்ப அதிர்ஷ்டசாலி தானே. ஸோ இப்போது இன்னமும் நம்ம அதிர்ஷ்டத்தை நம்ம தான் உருவாக்கிக்கணும். பல ஜென்மங்களுக்கு நம்ம வந்து உருவாக்கிக்கணும். அப்புறம் ஏதாவது ஒரு சேவைகள் நம்ம வந்து பண்ணணும். பாபாவோட சேவையில் வந்து நம்ம ஏதாவது ஒரு சேவை, இப்போ நம்ம ஃபிசிக்கலாக வேறு விஷயங்களை கற்றுக்குறோம், அதே மாதிரி ஏதாவது ஒரு என்ன நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதில் வந்து நம்ம பிஸியாக இருக்கணும். அது வந்து மனசா சேவையாக இருக்கலாம், இல்லை ஃபிசிக்கலாக வந்து பாபாவோட சென்டருக்கு போகிறது, போய் அங்கே போய் நம்ம சேவை பண்ணுறதா இருக்கலாம். ஏன்னா இப்போது நிறைய சேவைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம குடும்பத்தோடு நம்ம சேர்ந்து பண்ணணும். ஏன்னா இந்த உலகத்திலேயே நம்மளோட பரிவாரம் மாதிரி வரவே முடியாது. எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அதில் எவ்வளோ பெரிய குடும்பம். ஸோ அந்த குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம சேவை பண்ணணும். அதுக்கு வந்து சென்டருக்கு வந்து அட்லீஸ்ட்டு வாரத்தில் எல்லா நாளும் போக முடியலனாலும் வாரத்தில் ஒரு 3-4 நாளாவது நம்ம போயிட்டு வரணும். அங்கே போயிட்டு நம்ம அனுபவம் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்களையே நம்ம பிஸியாக இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம குடும்பத்தோட இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா நிச்சயமாக நம்ம இந்த கடைசி டைமில் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்க முடியும். எப்பயுமே நம்ம வந்து பாபாவோட குழந்தையா கடைசி வரைக்கும் இருந்து நம்ம அப்பா கிட்டேருந்து முழுமையான ஆஸ்தியும் அடைய முடியும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.